ஆக்சுவலி வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் லவ்வில் வந்து நம்ம ரொம்ப பெரிய ஒரு காயம் அடைஞ்சிருப்போம். ஸோ திருப்பி நம்ம அந்த மாதிரி ஹர்ட் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக நம்மளை சுற்றியே ஒரு வட்டத்தை போட்டுக்கிறோம். ஒரு
ஒரு லவ் பண்ணி ஒருத்தங்களை அக்செப்ட் பண்றேன், 10 விஷயம் அழகா இருக்கு, ஆனா ஒரு விஷயம் குறை இருக்கு. அந்த ஒரு விஷயத்துக்காக நான் உன்னை விட்டு நான் மூவ் ஆன் பண்றேன். You are toxic அப்படிங்கிறத சொல்லக்கூடாது.
நாங்களும் அந்த 99 இல்லை 100% குட்டே பார்த்தோம், லவ் பண்ண காலம்லாம் இருக்கு. அந்த விஷயத்தை திருப்பி எங்களால் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியல ஒருத்தர்கிட்ட இருந்து. எங்களுக்கு அந்த நம்பிக்கை வரல இன்னொருத்தவங்க மேல. That's where we are moving on. Another relationship போறதுக்கு காரணமே அதுதான்.
அவங்க பியூர் லவ்னு அவங்க
நீங்க ஃபர்ஸ்ட் லவ் ஒருத்தவங்க பண்றீங்க, அவங்க வந்து ரொம்ப டாக்ஸிக்கா இருக்காங்க. அதாவது நீங்களா இல்லை, நீங்க அடி மிதி எமோஷ்னலி எல்லாம் அடி வாங்குறீங்க. ஆனாலுமே நான் ஒருத்தரை தான் லவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்சன் கூடயே தான் இருப்பீங்களா? இதை தான் நீங்க லவ்னு சொல்றீங்களா? நம்ம எல்லார் லைஃப்லுமே
இப்போ நான் இரண்டு பேருக்குமே நான் பொதுவாக வைக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, பியூர் லவ் அப்படின்னா எதை நீங்க ஒரு கட்டத்துக்குள்ள கொண்டாந்து வடிவமைக்க விரும்புறீங்க?
ஏன்னா ஒரு வந்துட்டு ஒரு ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் சரி, ஒரு எக்ஸாம் எழுதும்போதும் சரி, முதல் டைம் வந்து நம்ம கிடைக்கிற அந்த மார்க்கும் சரி, முதல் டைம் ஒரு செடியில் ஒரு பூ பூக்கும் போதும் சரி, அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ இதாக இருக்கும். அதுதான் அந்த ஒரு முறை முதல்ல வர 90s kids காதல். இரண்டாவது மாதிரி பூக்க பூ யாரும் கண்டுக்க போகிறதும் கிடையாது. அடுத்தடுத்த பூக்கள் வந்து அப்படியே காணாமல் தான் போகும்.
நீங்க ஃபர்ஸ்ட் லவ் ஒருத்தவங்க பண்றீங்க, அவங்க வந்து ரொம்ப டாக்ஸிக்கா இருக்காங்க. அதாவது நீங்களா இல்லை, நீங்க அடி மிதி எமோஷ்னலி எல்லாம் அடி வாங்குறீங்க. ஆனாலுமே நான் ஒருத்தரை தான் லவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்சன் கூடயே தான் இருப்பீங்களா? இதை தான் நீங்க லவ்னு சொல்றீங்களா? நம்ம எல்லார் லைஃப்லுமே அந்த ஒரு அப்யூஸை விட்டுட்டு ஒரு அழகான லவ்னு ஒன்று வெயிட் பண்ணுது. அந்த டைம்ல எனக்கு ஒரு ஹாப்பி லைஃப் வேணும், நான் அந்த லவ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பேனா, இல்லை இந்த சொசைட்டி என்ன திங்க் பண்ணும், நான் ஒரே ஒரு லவ் தான் பண்ணுவேன் அப்படின்னு நான் இருந்தேன்னா என் லைஃப் நான் எப்போ பாக்குறது?
ஒரு லவ் பண்ணி ஒருத்தங்களை அக்செப்ட் பண்றேன், 10 விஷயம் அழகா இருக்கு, ஆனா ஒரு விஷயம் குறை இருக்கு. அந்த ஒரு விஷயத்துக்காக நான் உன்னை விட்டு நான் மூவ் ஆன் பண்றேன். You are toxic அப்படிங்கிறத சொல்லக்கூடாது. எங்க லவ் அப்படி கிடையாது. 10 விஷயம் ராங்கா இருந்தாலும் ஒரு விஷயம் அழகா இருக்குல்ல, அந்த அழகு எங்களுக்கு பெருசா தெரியுது. அதுதான் எங்களோட லவ்னு நாங்க சொல்ல வரோம்.
நாங்களும் அந்த 99 இல்லை 100% குட்டே பார்த்தோம், லவ் பண்ண காலம்லாம் இருக்கு. அந்த விஷயத்தை திருப்பி எங்களால் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியல ஒருத்தர்கிட்ட இருந்து. எங்களுக்கு அந்த நம்பிக்கை வரல இன்னொருத்தவங்க மேல. That's where we are moving on. Another relationship போறதுக்கு காரணமே அதுதான்.
அவங்க பியூர் லவ்னு அவங்க கட்டமைக்க வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பொறுமையோட அந்த காதலில் என்ன தப்பு இருந்தாலும் அவர்களை சகித்து கொண்டு அந்த காதலை கொண்டாடுறதுல உங்களை விட நாங்கள் பெட்டராக இருக்கோம்னு சொல்ல வராங்க. அதே நேரத்தில் நீங்கள் அந்த காதலை பிரச்சனை இருந்தால் உடனே விட்டுட்டு கடந்து போயிடுறீங்க அப்படிங்கிறாங்க.
எங்களுக்கு என்ன தேவை, எங்களுக்கு என்ன ரெக்குயர்மெண்ட்டு, எங்களுக்கு என்னென்ன இருந்தால் ஒருத்தவங்க கூட கம்பேட்டபிளாக இருக்குன்றது எங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருச்சு. ஸோ இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஒருத்தர் கூட கம்பேட்டபிளாக என்னால் லாங் லைஃப் வாழ முடியும் அப்படின்னு ஒரு தெளிவு கிடச்சிருக்கு. அந்த தெளிவுனால தான் லைக் ஒரு ப்ராப்பரான பார்ட்னரை நாங்கள் தேடிட்டு இருக்கோம்.
ஒரு 2K கிட்ஸாக நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு இந்த மாதிரி ஒரு லைஃப் பார்ட்னர் வேணால் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி ஆஃப் லிஸ்ட் இருக்குல்ல, அந்த லிஸ்ட்டை சொல்லுங்கள்.
முதல் விஷயம் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கணும். இந்த சும்மா சும்மா சந்தேகப்படுறது, சும்மா எங்கே போனாலும் வந்து லைவ் லொக்கேஷன் அனுப்பு, இந்த மாதிரி டாக்ஸிக்காக இருக்கிறதுக்கு டைம் கிடையாது. ஸோ ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது விஷயம் மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் இருக்கணும். இப்போ எப்படின்னா முன்னாடிலாம் வந்து சப்ரஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. லைக் ஃபார் எக்ஸாம்பிள் மேல் வந்து ஃபீமேலை சப்ரஸ் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா அவங்கள்ட்ட எஜுகேஷன் ஒரு விஷயமே கிடையாது. இப்போ ரெண்டு பக்கமும் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ அதனால தான் நிறைய கிளாஷஸ் வருது. இது வந்து ஆக்சுவலி வந்து ஒரு அட்வான்டேஜ். ஸோ எந்த சைடு தப்பு நடந்தாலுமே மியூச்சுவலாக ரெஸ்பெக்ட் இருக்கணும் அப்படின்னு நான் ஒரு சொல்கிறேன். இந்த மியூச்சுவல் ரெஸ்பெக்டை தாண்டி சாக்ரிஃபைசஸ் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம ஒரு ஷாப்பிங்கே போகிறோம், February 13 போகலாம் அப்படின்னா நான் ஃப்ரீயாக இருக்கேன் அப்படின்னா அவங்க வந்து சின்ன சின்ன கமிட்மெண்ட்ஸ் ஏதாச்சும் இருந்தாலுமே ஓகே அன்னைக்கு நானும் ஃப்ரீயாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் போகணும். அது எப்படி நான் சொன்ன டேட்டுக்கு நீ ஃப்ரீயாக இல்லாமல் நீ சொல்கிற டேட்டுக்கு தான் நான் வரணுமான்ற மாதிரி ஒரு ஃபைட்டிங் சீக்வன்ஸ்க்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னா அது நடக்காது. ஸோ ஆப்வியஸாக ஒரு லாங் டேர்மாக ஒரு ரிலேஷன்ஷிப் மூவ் ஆன் ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன சாக்ரிஃபைசஸ் பண்ணணும். ப்ரொவைடட் அந்த சாக்ரிஃபைசஸ் அவங்களோட இண்டிவிஜுவாலிட்டி டிஸ்டர்ப் பண்ணாமல் பண்ணணும்.
உங்களோட எதிர்பார்ப்பு இப்படி இருக்கு சார், எனக்கு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் வேணும், சாக்ரிஃபைஸில் வேணும், எனக்கு ப்ராக்ரெசிவாக அந்த பொண்ணு இருக்கணும், என்னை நல்லபடியாக என்னை எல்லாத்துக்கும் புரிஞ்சுக்கணும், நான் ஒரு டேட்டுக்கு கூப்பிட்டேன்னா அதை அந்த பொண்ணு புரிஞ்சுக்கிட்டு சரியாக ஒரு ஏன் டேட்டுக்கு வரணும், நாளைக்கு அதை மாட்டேன்னு சொல்லக்கூடாதுன்னா ஒரு லிஸ்ட்டு போடுறீங்கல்ல, இதை நாளைக்கு மாற்றிக்க மாட்டாங்கன்னு எந்த உத்தரவாதம் உங்களுக்கு இருக்குன்னு கேட்குறேன். அங்கே காதல் இல்லாமல் உங்களுடைய தேவைகள் முன்னோங்கி வந்துடுது, கரெக்டா? இந்த தேவையெல்லாம் இருந்தால் எனக்கு ஓகே, இந்த தேவையெல்லாம் இல்லைன்னா இது இல்லை அப்படின்னு வச்சுலாம். ஆனால் முதல்ல உங்களுக்கு ஒரு காதல் வரும்போது தேவை முன்னிலையில் நிற்காது. ஒரு மனசாவோ புரிதலாவோ ஈர்ப்பாவோ அங்கே ஒரு முன்னிலை இருக்கும். அது போய் லிஸ்ட்டாக 1 2 3 இது ஒன்று தான், சரி கொஞ்ச நாள் பேசி பார்ப்போம், இது ஓகேன்னா அப்புறம் நம்ம ஓகே பாக்ஸில் போடுவோம்னு ஒரு கால்குலேஷன் இருக்குல்ல, மேக்ஸ் கால்குலேஷன். அது வந்து உங்களுக்கு இயல்பாக ஒன்று இல்லையே அப்படிங்கிற இடத்துக்கு தான் நான் கேள்வியாக கேட்கிறேன்.
ஆக்சுவலி வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் லவ்வில் வந்து நம்ம ரொம்ப பெரிய ஒரு காயம் அடைஞ்சிருப்போம். ஸோ திருப்பி நம்ம அந்த மாதிரி ஹர்ட் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக நம்மளை சுற்றியே ஒரு வட்டத்தை போட்டுக்கிறோம், ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணிக்கிறோம். இந்த பவுண்ட்ரிக்குள்ளே நீ வரணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஆப்வியஸாக நம்மளுக்கு தோண ஆரம்பிச்சிருது. இந்த பவுண்ட்ரி எப்போ ரொம்ப வந்து ஸ்ட்ராங் ஆகுது அப்படின்னா நம்பர் ஆஃப் ஆப்ஷன்ஸ் அதிகமாகும் போது. ஸோ நீ வரலனா என்ன, எனக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குன்ற மாதிரி தோன்றதால மேபி எங்களுக்கு அது தோணலாம். நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் நான் ரியலைஸ் பண்ணுறேன், லைக் மேபி நம்ம வந்து காதல் அப்படின்ற அந்த உணர்வை தாண்டி லாங் டேர்மாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி பார்க்குறோமோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. அதுக்கான காரணம் வந்து மேபி நான் சொன்னதாக இருக்கலாம். எப்பயுமே ஒரு ஒரு விஷயத்துக்கு போய் நம்ம அடிபட்டுட்டோம் அப்படின்னா திருப்பி அந்த விஷயத்துக்கு போகும்போது ச்சே இதெல்லாம் பண்ணாமல் இருந்திருந்தா நம்ம தப்பிச்சிருக்கலாமேன்ற எண்ணம் நிச்சயமாக தோணும். மேபி நீங்கள் சொன்ன இந்த வார்த்தை என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ் ஆஃப் காதலை கொஞ்சம் மாற்றும்னு நான் நம்புகிறேன்.
2K kids காதலும் உண்மையான காதல் தான், 90s kids காதலும் உண்மையானதான். இன்னைக்கு காலச்சூழலுக்கு தகுந்த மாதிரி இவங்க மாறிட்டாங்க, அன்னைக்கு காலச்சூழலுக்கு தகுந்த மாதிரி அந்த காதலை கொண்டாடிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ காதல் மாறவே இல்லை. அந்த வார்த்தை காதலை எதிர்கொள்ளக்கூடிய மனிதர்கள் மட்டும்தான் மாறிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு நீங்க காதலிச்சிங்க, நாளைக்கு கல்யாணம் பண்ணி நீங்க போயிடுவீங்க, நாளைக்கு உங்க பசங்க வருவாங்க. இது ஒரு சைக்கிள். என்ன நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குன்னா, இது ரைட்டு இது தப்புன்னு சொல்றதை விட எது வாழ்க்கை சூழலுக்கு சரியா இருக்கு, என் வாழ்க்கையை எது சந்தோஷமா வச்சிருக்கும், நான் எடுக்கிற முடிவுகள் என்னை பாதிக்காம எப்படி நான் சரியா எடுக்கணும் அப்படிங்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியம். காதல்ல நம்ம வாழ்க்கையை எதிர்நோக்கி இருக்கும் கேள்விகளையும் சவால்களையும் காதலர்கள் உட்கார்ந்து மனசு விட்டு பேசுறது இருக்குல்ல, அங்கதான் உண்மையான காதல் இருக்கு. ஏன்னா அங்க நான் விட்டு கொடுத்துட்டு போகணுமா விலகி நிக்கணுமாங்கிற இடம் இருக்குல்ல, அங்கதான் உண்மையான காதல் இருக்கு. காதலை சரியாக தேர்வு பண்ணி எடுக்கக்கூடிய முடிவு உங்க கையில்.